அன்பு தேவனுடைய பிள்ளைகளுக்கு கர்த்தருடைய நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். நாம் இந்த உலகத்தில் மனிதர்களிடம் சில காரியத்தை கற்றுக்கொண்டாலும் ஜீவ ஜந்துக்களிடம் கற்றுக்கொள்ள வேண்டிய காரியங்களும் உண்டு. வாங்க வேதத்தை வாசிப்போம். நீதிமொழிகள் 30ஆம் அதிகாரம் சுமார் 24ஆம் வசனத்தில் சொல்லப்படுகிறது, பூமியில் சிறியவைகளாயிருந்தும் மகா ஞானமுள்ளவைகள் நான்குண்டு. இந்த உலகத்திலேயே மகா ஞானமுள்ள நான்கு ஜந்துக்கள் இருக்கிறது என்று நம்முடைய சத்திய வேதாகமம் குறிப்பிட்டு காட்டுகிறது. முதல் ஜந்து எறும்பு. நீதிமொழிகள் 30ஆம் அதிகாரம் 25ஆம் வசனத்தில் சொல்லப்படுகிறது, அவையாவன அற்பமான ஜந்துவாயிருந்தும் கோடை காலத்திலே தங்கள் ஆகாரத்தை சம்பாதிக்கிற எறும்பும். மனிதர்கள் இந்த எறும்புகளை மிக அற்பமாக எண்ணுவதுண்டு. அதே போல ஆண்டவர் சொல்லுகிறார், மனிதன் ஞானத்தில் குறைவுள்ளவனாக இருந்தால் இந்த எறும்பிடம்தான் ஞானத்தை கற்றுக்கொள்ள சொல்லுகிறார். எறும்பு சுறுசுறுப்பான ஜந்து. நாமும் தேவனுடைய காரியத்தில் சுறுசுறுப்பாகவும் அதே சமயத்தில் ஞானம் உள்ளவர்களாகவும் செயல்பட வேண்டும். எறும்பு ஓடும்போது நீங்கள் உங்கள் விரல்களை வைத்து தடுத்தால் அது உங்கள் விரலை சுற்றி ஓடும், அல்லது உங்கள் விரல் மேலேயே ஏறி ஓடக்கூடிய ஜந்து. நாமும் இந்த உலகில் வாழும்போது மனிதர்களும் பிசாசுகளும் எத்தனை முறை நம்மை தடுக்க நினைத்தாலும் அழிக்க நினைத்தாலும் நாம் எதையும் யோசிக்காமல் முன்னேறி சென்று கொண்டே இருக்க வேண்டும். எறும்பு தன்னுடைய உணவை கோடை காலத்தில் சேர்க்கிறது. அதாவது மழை இல்லாத நாட்களில் தனக்கு தேவையானதை சேர்த்து கொண்டு வாழ்கிறது. நாமும் நமக்கு பலன் இருக்கும்போதே உழைத்து சேர்த்து கொள்ள வேண்டும். இந்த கடைசி நாட்களில் ஜெபம், வேத வாசிப்பு, கர்த்தரோடு உள்ள நல்ல ஐக்கியத்தை சேர்த்து வைக்க வேண்டும். இரண்டாவது ஜந்து குழிமுசல். நீதிமொழிகள் 30ஆம் அதிகாரம் 26இல் சொல்லப்படுகிறது, சத்துவமற்ற ஜந்துவாய் இருந்தும் தங்கள் வீட்டை கன்மலையிலே தோண்டி வைக்கும் குழிமுசல்களும். குழிமுசல் என்றால் நீங்கள் இதை முயல் என்று எடுத்துக்கொள்ளக்கூடாது. ஆங்கில வேதாகமத்தில் ஃபீபுல் ஃபாக் என்று சொல்லப்படுகிறது. இந்த ஃபீபுல் ஃபாக் பலன் இல்லாத ஜந்து. நாமும் பலன் இல்லாதவர்கள் அல்ல, நாம் பலவான் என்று தேவனிடத்தில் அறிக்கையிட வேண்டும். நமது ஆண்டவர் எழும்பு எழும்பு சீயோனே, உன் வல்லமையை தரித்துக்கொள் என்று சொல்லி நம்மை பலப்படுத்துகிறார். இந்த குழிமுசலுக்கு பலன் இல்லை என்றாலும் தன்னுடைய வீட்டை கன்மலையில் அடிவாரத்தில் தோண்டி வைக்கிறது. நாமும் நம்மால் முடிந்தவரை பலனடைந்து கிறிஸ்துவின் மேல் நம்முடைய வீட்டை கட்டுவோம். மூன்றாவது ஜந்து வெட்டிக்கிளி. நீதிமொழிகள் 30ஆம் அதிகாரம் 27இல் சொல்லப்படுகிறது, ராஜா இல்லாதிருந்தும் பவுஞ்சு பவுஞ்சாய் புறப்படுகிற வெட்டிக்கிளிகளும். வெட்டிக்கிளிகளுக்கு தலைவன் யாரும் இருக்க மாட்டார்கள், ஆனால் அது ஒரு கூட்டமாக தான் செயல்படும். அதாவது பவுஞ்சு பவுஞ்சாக என்றால் ஒரு மனதோடு செயல்படக்கூடியது. நாமும் கிறிஸ்தவ ஜீவியத்தில் சபையிலும் குடும்பத்திலும் நம்முடன் பழகுகிறவர்களோடும் நல்ல ஐக்கியமாக வெட்டிக்கிளிகளைப் போல ஒரு மனதோடு சேர்ந்து வாழ வேண்டும். கடைசியாக நான்காவது ஜந்து சிலந்தி பூச்சி.
நீதிமொழிகள் 30ஆம் அதிகாரம் 28இல் சொல்லப்படுகிறது, தன் கைகளினால் வலையை பின்னி அரசர் அரண்மனையில் இருக்கிற சிலந்தி பூச்சியுமே. இந்த உலகில் அஸ்திபாரம் இல்லாத வீடு எது என்றால் இந்த சிலந்தி பூச்சி வீடுதான். இந்த சிலந்தி பூச்சி அஸ்திபாரம் இல்லாத வீட்டில் வாழ்ந்தாலும் இது தன் வாழ்க்கையை அமைத்து கொள்ளுகிறது. சிலந்தி பூச்சி அரசன் அரண்மனையில் வாழக்கூடிய ஞானமுள்ள ஜந்து. ஒரு அரசன் அரண்மனைக்குள்ளேயே ராணி நுழைய வேண்டும் என்றாலும் அனுமதி கேட்டுத்தான் நுழைய வேண்டும். ஆனால் இந்த சிலந்தி பூச்சி யாரிடமும் எந்த அனுமதியும் வாங்காமல் அரசன் அரண்மனைக்குள் நுழைந்துவிடும். அது வேக வேகமாக தன்னுடைய கைகளினால் பின்னி வீட்டை கட்டும். நாமும் பரலோக வீட்டுக்கு போக விடாமல் சத்துரு முடக்க நினைக்கிறான். நாம் எத்தனை முறை ஆவிக்குரிய ஜீவியத்தில் தடுமாறி விழுந்தாலும் மீண்டும் மீண்டும் நம்முடைய ஆவிக்குரிய ஜீவியத்தை கட்ட வேண்டும். ஆமேன்.